வாங்க வாங்க இதுதான் உங்க போர்ஷன் வீடு இருக்காது நீங்க கொடுக்குற பதினைஞ்சு ரூபாய் வாடகைக்கு மூடி டப்பா எல்லாம் இருக்குமா வெயில் காலத்துல நல்லா காத்து வரும் மழை காலத்துல சாரல் வரும் அப்ப நம்ம வீட்டுக்கு வந்துருங்க திண்ணை ஒதுக்கி தர்ற படுத்துக்க ஹாஸ்டல் திறந்திருக்கு நான் காலையில தூங்குறப்ப பொம்பளைங்க பார்த்தா கூச்சமா இருக்குமே நீங்க தான் தூங்கிட்டு இருப்பீங்களே அப்புறம் என்ன கூச்சம் பாத்ரூம் லெட்டின் காமன் தேவைப்பட்ட அளவுக்கு யூஸ் பண்ணிக்கங்க செவத்துல ஆடிய பலம் மட்டும் அடிங்க நீங்க அடிக்கிற அடியில ரெண்டு வீட்லயும் காரை பேர்ந்து விழுகணும் அப்புறம் உங்க எல்லாருக்கும் சொல்றேன் அடுத்த மாசத்துக்குள்ள வீட்டை காலி பண்ணிடணும் இல்ல இந்த இடத்த சாராய கரைக்கி வாடகை கூட போறேன் விடைய நாட்டுக்கே சாராயம் வந்தாச்சு வீட்டுக்கு வந்தா என்ன அதுவும் எப்படி இருக்கும் குடிச்சு பாத்துருவோம் நீ குடிப்பையோ கெட்டியார சாராய கிடைக்க நல்ல பாட்டி பிடிக்கிட்ட கிடைச்சுட்ட இனி உன் பாட்டி எப்படி இருக்காரு நந்தன் இந்த ஊரு நாகப்பட்டினம் கல்யாணம் ஆயிடுச்சா மூணு குழந்தைங்க இருக்கு மூணு குழந்தைங்க இருக்கிறது இருக்கட்டும் கல்யாணம் ஆயிடுதா ஏன் அவர் இப்படி பேசுறார் இதுக்கே பயந்தா இப்படி அவர் இன்னும் உன்கிட்ட அவர் பாணியில பேசவே ஆரம்பிக்கல யோ நாகப்பட்டினம் கவர்மெண்ட் ஒண்ணு ரெண்டு தானே பத்திக்க சொல்றது கவர்மெண்ட்டுக்காக ரெண்டு எங்களுக்காக ஒண்ணு இப்படி எல்லாம் பேசினா பொட்டி தூக்கி வெளில எரிஞ்சிருவோம் மூணுல எத்தனை பொண்ணு எத்தனை பையன் மூணும் பொண்ணுதான் மூணும் பொண்ணா கட்டுப்படி ஆகுதா போராட்டம் தான் எத்தனை வயசு பெண்களுக்கு அஞ்சு மூணு ஒண்ணு அப்ப அடுத்த வருஷம் இன்னொன்னு எதிர்பார்க்கலாம் ஆமா என்ன ஜாதி பாணி ஏழு நான் நாகப்பட்டினத்துல ஒரு அரிசி மில்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன் மாசம் நூத்தம்பது ரூபா சம்பளம் இப்ப அடிச்ச போயில அரிசி மில்லும் போயிடுச்சு அதோட என் வேலையும் போயிடுச்சு ஆனா என் முதலாளி மனுஷன் தங்கம் அவருக்கு மாம்பத்தூர் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு அங்க போய் வேலை செய்யணும்னு அனுப்பிச்சிருக்காரு எங்க கூட்டி வந்திருக்கீங்களே வீட்டுக்காரர் போய் சொல்லிட்டாரு எங்க காத்தே வராத காத்தே வேணாமா அதனாலதான் நீ குடும்பமே பிரிஞ்சுது ஏன் சார் பிரியனம் உங்க மனைவி குழந்தைங்களும் இங்க கூட்டி வர்றதே அவங்க ஒரு பள்ளிக்கூடத்துல டீச்சரா இருக்கா மாசம் நூற்பது ரூபா சம்பளம் இப்படி வேலையை விட்டுட்டு கூட்டிட்டு வர முடியும் பெட்ரோல் பம்புல உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் நூத்தி அறுபது ரூபாய் நூத்தி அறுபது ரூபாய் வச்சுட்டு மெட்ராஸ்ல தனியா நீங்க நூத்தி இருபது ரூபாய் வச்சுட்டு நாகப்பட்டணத்துல மூணு குழந்தைங்களோட உங்க மனைவி இனிமே நீங்க எப்படி சார் சந்திச்சுக்கப் போறீங்க நாங்க ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிட்டோம் மாசம் மூன்று ரூபா தனியா ஒதுக்கி வச்சிருவா நானும் மூன்று ரூபா தனியா ஒதுக்கி வச்சிருவேன் எதுக்கு இனிமேல் இருக்கு இதுவே நாங்க தபால் மூலமாதான் சந்திச்சுக்கு போறோம் ஆமா மெட்டாட்ல எங்க சாப்பிடுறீங்க ஏதாவது ஹோட்டல்தான் ஹோட்டலுக்கு எவ்வளவு செலவாகுதோ அதில் கொஞ்சம் குறைச்சுன்னு கொடுங்கல நான் உங்களுக்கு சாப்பாடு போடுறேன் இல்ல நாங்களும் உங்க சதி தான் ஏழைங்க உங்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக மட்டும் நான் சாப்பாடு போடுறதா சொல்லல எனக்கு மாசம் ஏதாவது பணம் கிடைக்கும் இல்லையா அதுக்காக தான் சொன்னேன் பண கஷ்டம் போடுறது மதுரபுதம்வுக்கியமா பதிலுக்கு கேக்க எங்கயா எனக்கு தெரிஞ்ச டாக்டருக்கே உடம்பு சரியில்லை பார்க்க வர டாக்டருக்கே உடம்பு சரியில்லையா ஆமா ஆமா பைத்தியார்பத்திரில வேலை செய்யற டாக்டருக்கே பைத்தியம் பிடிச்சிருக்கேன் தெரியுமா சோ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பைத்தியங்களுக்கு வைத்தியம் பாக்குற ஒரு பைத்தியக்கார வைத்தியருக்கே பைத்தியம் பிடிச்சா அந்த பைத்தியக்கார வைத்தியர் எந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பைத்தியங்களுக்கு வைத்தியம் பாக்குற ஒரு பைத்தியக்கார வைத்தியர்கிட்ட தம் பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்த்துப்பா பா புகர் சொன்னாங்க இருக்கு உள்ளு பெரியல இருக்கு 80 இன்ஜெக்ஷன் போடுங்க. напо கால் கட்டு போட்டச்சே சார் இட்ஸ் ஜஸ்ட் ஆக்சிடென்டல். கண்ணாடி உடைஞ்சது ஜஸ்ட் ஆக்சிடென்ட். அவ கால்ல ரத்தம் வந்தது ஜஸ்ட் ஆக்சிடென்ட். அவ கால்ல கட்டு போட்டீ. அதுவும் ஜஸ்ட் ஆக்சிடென்ட். ஆனா இதுக்கு மேல ஏதாவது நடந்தா அது ஜஸ்ட் ஆக்சிடென்ட் இல்லப்பா ஃபேட்டல் ஆக்சிடென்ட் சார் ஆபத்து கொதவன அவ்வளவுதான் நீங்க ஏன் அது விபரீதமா கற்பனை பண்ணிக்கிறீங்க அவ என் தங்க மாதிரி ஏன் சார் சிரிக்கிறீங்க காதலிக்க ஆரம்பிக்கிற ஒவ்வொரு இளைஞனும் சொல்ற முதல் வார்த்தை இதுதான்ப்பா அவளை பார்த்ததுமே அவ என் தங்க தங்கம்பா கொஞ்ச நாள் கழிச்சு அவ கூட பழகுனதே அவ என் கூட தங்க தங்கம்பா சார் நான் ஒரு ஜென்டில்மேன் பைத்தியம் காதல எவன்டா ஜென்டில்மேன் எல்லாருமே கடைஞ்சி அயோக்கிய பசங்க என்னையும் சேர்த்து சொல்ல வேண்டியது என் கடமை சொல்லிட்டேன் என் வீட்டுல சிக்கன் பிரியாணி சாப்பிடுறியா சிக்கனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிடற சார் நீ சிக்கனை விரும்புற பரம்பரை அவ சிக்கனை வெறுக்கிற பரம்பரை ஜோடி சரியா அமையாது சிக்கனும் சரியா வேகாது கையை கழிவிடு சார் கையில சுண்ணாம்பு அதை சொன்னேன் ம் வணக்கம் வணக்கம் பரவாயில்ல நான் இந்த பக்கத்துல இருக்கிற தண்டு மாரியம்மன் தர்மகர்த்தா கோவில கொஞ்சம் பெருசா கட்டணும் அதுவும் தவிர வர்ற ஆடி கண் கிழமைக்கு கோவில்ல உற்சவம் இருக்கு ஏதோ தங்களால முடிஞ்ச நன்கூட கொடுக்கணும் எங்கப்பா குடம்பா நான் உற்சவங்கிறீங்க தரிசனங்கிறீங்க வெயில்ல குழந்தை குட்டிகளோட கால்கடுக்க கியூல நின்னு அம்மன் கிட்ட போனாக்க குறுக்கு வழியா ஒரு கூட்டம் கேட்டாக்க சிறப்பு வழி

தோச்சை வேட்டி தோச்ச சட்டையோட இந்த வீட்டுக்கு வந்து என் கைய காலை பிடிச்சு எனக்கு ஓட்டு போடுங்க உங்களை எல்லாம் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னா இப்ப அவரை நன்னா கவனிச்சுட்டு இருக்காரு போல இருக்கு ஜரிகை வேட்டி சில்கு ஜிப்பா மைனர் செயின் உடம்பு கூட நல்லா உப்பித்தான் இருக்கு உங்க எம்எல்ஏ என்ன ஒண்ணு ஓட்டு கேட்க வருவார் இல்ல துட்டு கேட்க வருவார் நீங்க இந்த மாதிரி பேசுறது எங்க தொண்டர்களுக்கான தெரிஞ்சது என்னடா புதுச்சிருவாங்க அம்மா அம்மா

யாரோ ஒரு எம்எல்ஏ சட்டைக்கு மேல முழங்காலுக்கு கீழே நீளமா துண்டு போட்டு இருந்தா அவன் சொல்றபடி நீங்க ஆடுறதா அவரே உங்களுக்கு சம்பளம் தரார் நாங்க குடுக்கிற வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறீங்க நீங்க மிஸ்டர் பிரபு நீங்க எந்த காரணத்துக்காக எனக்கு கூட்டு வந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும் நெத்தி வேர்வ நிலத்துல வேற சம்பாதிச்ச துட்டுல வாங்கின சட்டை அது எப்படி கிழிஞ்சது விசாரிச்சியா ஐம்பத்தஞ்சு வருஷமா சொட்டு சுட்டாசே தரத்த இது எப்படி வெளியில வந்தது விசாரிச்சியா அக்கார்டிங் டு இந்தியன் பீனல் கோட் நீ ஃபேன போடு நீ கமிஷன் லைன்ல போடு சார்

இல்ல இல்லன்னு சொல்லணும் நீங்க எப்படி அந்த கூட்டத்தை பணம் ஒழுங்குற கூட்டம்னு சொல்லணும் பணம் ஒழுங்குற கூட்டம்னு சொல்றது ஜீவாதார உரிமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அவர் பணம் விழுங்கலை உண்ணுங்க சொல்ல சொல்லுங்க நீங்க என்ன அவரை கூட்டம் நீங்க என்கொயரி நடத்துங்க என்ன கூட வந்து போலீஸ் ஸ்டேஷன் நடக்கு வச்சுட்டீங்க நீங்க என்ன என்ன பயந்தபாட்டியா எந்த தேச தலைவரிடையவ விட்டு வச்சிருக்கா எல்லாரையும் கொண்டு வந்து உள்ள வச்சிருக்கா அதை கின்னிக்குவேன் கச்சிமா இவர்தான் உங்க புருஷரா இவ்வளவு உங்களுக்கு தெரியுமா தெரியமாவா எங்க வீட்டு விசேஷங்களுக்கு எல்லாம் இங்க தான் சமயாயதுங்களை பத்தி நிறையவே சொல்லிருக்காங்க குடிட்டு போங்கமா நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கீல நான் வெக்கட்ட பேசிட்டு வந்திரறேன் சரி நான் இருக்கேன் சார் உங்களுக்கு நாங்க நடந்து தப்பா எதாவது பேசিন্দা எனக்காக அவரை மன்னிச்சிருங்க உங்களுக்காக முதல் முறை அவரை மன்னிக்கிறான் முடிஞ்சா அவர் வாயை பூட்டி வைங்க முடியலன்னா அவரே பூட்டி வைங்க வா அந்த பேரை போடுப்பா இன்னும் நீ பெரிய மனுஷனால நான் தரேன் நீ ஐம் சாரியாக தான் ஹெச் ஓகே போடுத்துப்பட்ட மீட்டர் சார் மீட்டர் தெரிஞ்சிருச்சு

ஏதோப்பா உங்க அம்மா பட்ட கஷ்டம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போன தடவை வந்தப்போ எல்லாம் எம்ஜிஆர் படமா இருந்து இப்ப ரஜினி படமா இருக்க அவரு பெரிய வாத்தியார் இவர் சின்ன வாத்தியார் இப்ப எல்லாம் பெரிய வாத்தியார் நடிக்கிறது இல்ல அதனால சின்ன வாத்தியார் எனக்கு பெரிய வாத்தியார் இதே மாதிரி சொல்லிண்டு இவன் ஸ்கூலுக்கே போகலையா ஒரிஜினல் வாதியார் இவனை ஸ்கூல விட்டேன் எடுத்துட்டு எல்லாம் என் தலையெழுத்து நான் இப்ப வந்ததே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லத்தான் அம்மா குமார் மூலமா சொல்லி அமைச்சிருக்காங்க வர வெள்ளிக்கிழமை வீட்டுல மகாலட்சுமி பூஜை நடத்தணுமா நம்ம மூணு வீட்டுக்கும் சாப்பாடு சாப்பாடு உங்க கையால தான் அம்மா மொத்தமா உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் உங்க காத்துல சமைக்கிறதுக்கு நான் காசாம கேட்க போறேன் அய்யோ நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க மகாலட்சுமி பூஜைக்கார செலவு ஒரு பத்து பதினஞ்சு பேர் சாப்பாட்டுக்கார செலவு ஒரு சுமங்கலிக்கு புடவை கொடுக்கற செலவு எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளவு தான் கேட்டேன் சுமங்கலி கொடுக்க வேண்டிய புடவைய எங்க அம்மா உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க பட்ஜெட்டை மைத்திலி கிட்ட கொடுத்தனுக்குங்க எங்க வீட்டு பிரைம் மினிஸ்டர் வந்த உடனே அப்ரூவல் வாங்கிடுறேன் ஏமா ஒரு மாதிரியா இருக்க ஒண்ணும் இல்லைம்மா அடிக்கடி நீ கேட்பிய உங்க அப்பாவால் எனக்கு என்ன ப்ரயோஜனம்னு சுமங்களிக்கான படவையை பார்வதியோட அம்மா எனக்கு கொடுக்க சொல்லிருக்காளாம் அந்த சுமங்கலி பதவியையே உங்க அப்பா தானே எனக்கு கொடுத்துன்னு இருக்க எனக்கு அது போறோம் அது போரும்மா பிரிகாஷன் ரெடி ஆல்ரெடி ரெண்டும் கிலந்தா காஃபி ரெடி எனக்கா ஏன் சார் இவ்வளோ கஷ்டம் இதில் என்ன சார் கஷ்டம் போயிடும் <laughs> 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 ஒரு கம்பெனியில் எண்ணூற்றி ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறேன் ஆனாலும் சில சமயம் இப்படி தொடப்பத்தை பிடிக்க வேண்டியிருக்கு பெண்டாட்டிகையில கையில் பேனாவை கொடுத்து ஆஃபீஸுக்கு அனுப்பினா சில சமயம் தொடப்ப கட்டியும் பிடிக்க வேண்டி வரும் அவ கொண்டு வர பணத்தை அனுபவிக்கணும்னா சில சமயம் பாத்ரூமையும் கழுவ வேண்டி வரும் கழுவு கழுவு கேக்கி கேக்கி உங்க அப்பாவா கோமா இருக்காரா ஓல்டு மேன் பழைய கால டைப்பு நான் என் ஒய்வு ஆஃபீஸுக்கு அனுப்புறது அவருக்கு பிடிக்கல அதனால அப்பப்போ ஜன்னல்ல வருவாரு ஓட்டுல வருவாரு உத்தரத்துல வருவாரு

உன்னை படிக்க வைக்க அம்மா வைக்கிற அலைஞ்ச கடைசியில பிகாம்ங்கிற டிகிரியும் கொடுத்தா அந்த டிகிரியை கையில வச்சு எலக்ட்ரிக் பஸ்லயும் ஏறி இறங்கி ஒரு மாசம் அந்த நானூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்தை ஒண்ணுமே படிக்காம எழுத்தறிவே இல்லாம நடு ரோட்ல வெயிலையும் மழையிலையும் அம்மனமா நின்று பருத்தி கூட்டையும் புண்ணாக்கையும் தின்ற ஒரு டெல்லி எரும சம்பாதிக்கிறது தெரியுமா

கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு வருஷம் ஜாலியாக செக்ஸை தவிர மற்ற அனுபவிக்கணும் அனுபவிக்கல ஒன்னு அவள் புரிஞ்சுக்கணும் அவளை நீ புரிஞ்சுக்கணும் சொல்லு நல்ல பொண்ணாக பார்த்துருவோம் வேலை பார்க்க போற இடத்துல எத்தனை நல்ல பொண்ணுங்க இருக்கு ஐயோ வேலைக்கு போற பொண்ணு நமக்கு ஒத்து வரா சார் வெரி குட் உங்கள் அத்தா மாதிரி மடத்தரமா ஓய்வு வீட்டில் பூட்டி வை மாசத்துல பதினஞ்சு நாள் சோத்துக்கு லாட்ரி எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பழைய கால டைப்பு எங்கள் அம்மா ராமாயணம் ராமாயணம்லாம் கேட்கறவங்க பொண்ணுங்க வேலைக்கு போனால் அவங்களுக்கு பிடிக்காது ராமாயண காலத்திலேயே பொண்ணுங்க வேலைக்கு போயிருக்காங்கப்பா எப்படி சார் தசரத சக்கரவர்த்திக்கு வெஞ்சாம்பரம் போட்டது யாரு பொண்ணுங்க தானே அதை உங்க அம்மா கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணு பொண்டாட்டி கணக்குல துட்டு வரணும்ப்பா என்ன கண்ணன் எத்தனை நேரமா குளிக்கிறீங்க சீக்கிரம் இன்னைக்கு சண்டே குழந்தை ஹாஸ்டல்ல இருந்து கூட்டிட்டு வர வேண்டாமா எனக்கு இன்னும் சமையலே முடியல நீ குளிச்ச உடனே இந்த ரவிக்கு கொஞ்சம் பட்டன் தைச்சு தரீங்களா வித் பிளஷர் வச்சுட்டு போ தேங்க்ஸ் என்னுடைய கடமை ஏன் சார் நீங்கள் உங்கள் பொண்டாட்டி ரவிக்கிக்கு பட்டன்லாம் தைச்சு கொடுப்பீங்களா ஓ புருஷனுடைய சட்டைக்கு பொண்டாட்டி பட்டன் தைக்கலாம் பொண்டாட்டியோட ரவிக்கிக்கு புருஷன் பட்டன் தைக்க கூடாதா கமான் தெல்மி அதில் பொம்பளைங்க சில காரியம் பண்ணணும் ஆம்பளைங்க சில காரியம் பண்ணணும்னு இருக்குல்ல அப்படி பார்த்தா பொம்பளையோட ரவிக்கி தைக்கிற டெய்லரே ஒரு ஆம்பளை தானே ஸோ எவனோ ஒரு ஆம்பளை என் பொண்டாட்டிக்கு ரவிக்கியே தைக்கிறான் நான் அவள் புருஷன் ஆஃப்டர் ஒரு பட்டன் தைக்க கூடாதா பா புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் பெர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா உள்பாவாடைக்கு நாடா கூட தைக்கலாம் தப்பில்லை கட்டி இல்லையே சிவம் இல்லை ஆமாக்கா எனக்கு நாக்கு பிடிக்கிற மாதிரி நான் கேள்வி கேட்கணும் போல் இருந்து பாரு வெக்கம் மானம் சூடு சொன்ன இல்லாம என்னமா போஸ்ட் குடுத்துட்டு பட்டன் தைக்கிறாரு ஆமா அத்தா எங்க பாவண்டி பாவண்டின்னு ஓ அத்தான் திரும்பி வந்தோடனே அவர் கையில ஒரு ரவிக்கை கொடுத்து நீ பட்டன் தைக்க சொல்லு என்ன அது பாப்போம் ஒன்னும் ஆகாது பத்து நாள் கழிச்சு உங்க அக்காவுக்கு காரியம் நடக்கும் கொலையெல்லாம் பண்ண மாட்டாருக்கா மிஞ்சி போனா கத்துவாரு திட்டுவாரு இல்ல அடிப்பாரு அப்பாவது இந்த மனுஷனுக்கு ரோஷம் வருதா பாக்கலாம் பார்வதி அத்தா வந்துட்டு சீக்கிரம் ரவிக்கை எடுத்துட்டு வா ஐயோ எடுத்துட்டு வாக்கா நான் இருக்கிறேன்ல ஓகா சீக்கிரம் பொண்ணை பத்தவங்க இப்படி அலைவாங்க சுமார் ஊருக்கு வந்து முழுசா ஒரு நாள் கூட அதுக்குள்ள ஒரு ஜாதம் வந்துருச்சு அதான் அப்படி இப்படி எதே அவனை எந்த எல்லாம் வெட்டிடாதீங்க சச்சா பேச்சுக்கு சொன்னேன்டா இந்த இடம் அவனை ஒத்து வராது அவ வேலைக்கு போற பொண்ணு பொண்டாட்டி வேலைக்கு போன தப்பாத்தான் அடி செருப்பால பொண்டாட்டி உழைச்சு அவ சம்பாத்தியத்துல புருஷன் சாப்பிடறதா அதுக்கு பயிலா நாக்க பிடிங்கிட்டு எனக்கு கொஞ்சம் எரும தோல் அவ்வளவு சீக்கிரத்துல ரோசம் வராது நீங்க உங்க பாலிசியை பத்தி சொல்றீங்க ஸ்டூபிட் பாலிசி என்னடி அக்காவும் தம்பியும் சேர்ந்து பரதநாட்டியம் ஆடுறீங்க சமையல் கட்டில வேலை இருக்கு ம் உங்களுக்கு காஃபி போடணும் ரவி கொஞ்சம் பட்டன் தைச்சு தரீங்களா ரவிக்கு பட்டன் தைக்கணுமா ரவிக்கு மட்டும் கொடுத்தா ஊசி உங்க அப்பனா கொடுப்பான்